மேகலாக்கா,
ஏப்பா வா வா.
எனக்கு ஒரு ப்ளவுஸ் ஒன்று அர்ஜென்ட்டுங்கக்கா, நாளைக்கு தைச்சிக்கலாங்களா?
நாளைக்கெல்லாம் முடியாது. அது நாளான்னைக்கு முகூர்த்த நாள். நாளைக்கு எத்தனை பேர் துணி கேட்டிருக்காங்க, நாளைக்கு வந்து கேட்குற. ஏன் துணி நேத்து போய் எடுத்துட்டு வந்தியா எப்படி?
அக்கா, அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சுங்கக்கா. சரி மெதுவாக தைச்சிக்கலான்ட்டு நானும் மறந்துட்டேன். எனக்கும் நாளான்னைக்கு ஒரு முகூர்த்தம் இருக்குது. அதனால தான் நாளைக்கு தைச்சி கொடுத்துருவீங்களான்னு கேட்கலான்ட்டு வந்தேன்.
ம். ஏன் பீரோக்குள்ள வச்சா ஏதோ அந்த நம்ம ஸ்கூல்ல படிக்கையிலெல்லாம் பீரோல வந்து இந்த புக்குல மயிலிறகு வச்சா அடுத்த நாள் குஞ்சு பொரிக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது பீரோக்குள்ள ஒரு சாரியை வச்சா இன்னொரு சாரிக்கு இது புதுசா வரும்னு சொல்லி பீரோக்குள்ள வச்சு பாக்குறீங்களா என்னன்னு தெரியல. நிறைய பேர் அப்படிதான் பண்றீங்க. எடுத்து மாச கணக்குல வந்து நீங்க வந்து பீரோக்குள்ள வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முந்தின நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து எங்களை தெய்ங்க தெய்ங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் கொடுத்துருப்பாங்க? அவங்களுக்கெல்லாம் நாங்கள் எப்போ தச்சு தரது? இப்போ எடுத்தீங்களா கொண்டு வந்து இங்கே கொடுக்கலாமல்ல, நாங்கள் டைம் இருக்கும்போது தைச்சு வைப்போமல்ல.
அக்கா, உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தாலும் நீங்களும் மாதக்கணக்கில் போட்டு வச்சுக்கிறீங்க. அதனால தான் நான் வீட்லேயே இருந்தால் அப்புறமா தைக்கையில கொண்டு வந்து கொடுத்துக்கலான்ட்டு இப்போ கொண்டு வர்றேன் கொண்டு வந்தேங்க்கா.
மாச கணக்கில் நாங்கள் எங்கே போட்டு வச்சுக்கிறோம்? ரெண்டு நாளில் வேணும்னு கேட்டிங்கனாலும் கொடுக்குறோம். அப்புறம் மெதுவாக கொடுங்கன்னீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி மாத கணக்கில் போட்டு வைக்கிறோம்.
அதான்க்கா, நாங்கள் மெதுவாக கொடுன்னு சொல்லக்கூடாதுங்க. கொடுத்தா இன்றைக்கி கொடுத்தா நாளைக்கே எனக்கு அர்ஜென்ட்டு கொடுத்துருன்னு சொன்னால் தான் உங்ககிட்ட எல்லாம் வாங்க முடியும்.
அதனால நீங்களும் வந்து எப்போ முடியுதோ அப்போ கொண்டு வந்து கொடுத்துட்டு அடுத்த நாளே கொடுங்க கொடுங்கன்னீங்கன்னா நாளைக்கு எத்தனை தைக்க வேண்டியது இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாமா? நாங்களும் வீட்டுக்கு போக வேண்டாமா? நீங்கள் வாட்டுக்கு வர்றீங்க, சௌரியமாக எடுத்துகிட்டு வாரீங்க. எடுத்துகிட்டு வந்தது நாளைக்கு நான் புது சாரி கட்டணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா புது சாரி கட்டணும்னு எடுத்துகிட்டு வந்துடுறீங்க. நாங்கள் தான் எப்படி தைச்சு கொடுக்கறது? நாளைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, தைக்க முடியாது. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, நாளைக்கு அர்ஜென்ட்டாக தைச்சு கொடுத்தா எக்ஸ்ட்ரா எங்களுக்கு அமௌண்ட் வேணும்னு. அப்படி நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் தைக்க முடியாது, அந்த அளவுக்கு வேலை இருக்குது, தச்சு தைக்க முடியாது. அதனால் எடுத்துட்டு போய்க்கிறியா என்ன பண்ணுற?
அக்கா என்னங்க்கா, நான் நீங்கள் எப்படியோ தைச்சி கொடுத்துருவீங்கன்ட்டு நானும் உங்ககிட்ட ரெகுலர் கஸ்டமர் தானேங்க்கா, தைச்சி கொடுத்துருவீங்கன்ட்டு கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
ம் தூங்காம விழிச்சு தைச்சா கூட தைக்க முடியாது, அந்த மாதிரி தான் வருது. ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. கடைசி நேரத்துல கொண்டு வந்து தச்சு கொடுங்க தச்சு கொடுங்கங்கிறீங்க. நாங்களும் கடைசி நேரத்துல வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுன்னா அதுக்கு எத்தனையெல்லாம் பேசுறீங்க. உனக்கு ஏன் நான் எக்ஸ்ட்ரா தரணும், உனக்கு நான் ஏன் எக்ஸ்ட்ரா தரணும், உன்ற வேலையைத்தானே செய்யறேன்னு சொல்லி அந்த வீடியோக்கு எத்தனை பேர் நெகட்டிவா கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. இப்போ என்ன பண்றது? இன்னைக்கு வந்து வீட்டுக்கு போக முடியாது, வேலை வந்து அதிகமாக இருந்ததுன்னா உட்காந்து தைக்கணும். இப்போ நைட் வேலை செய்கிறோம் அப்படின்னா காலையில் வந்து எங்களால் கரெக்டாக வேலை செய்ய முடியாது, ஹோட்டலில் சாப்பாடு வாங்கணும், இத்தனை பிரச்சனை இருக்குது. எக்ஸ்ட்ரா நூறுரூவா கேட்டோம்னா நாங்கள் நூறுரூவா கேட்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வருவீங்க. எடுத்து சரி அப்படிதான் என்ன சரி கடை கையில் காசு இல்லை ஏதோ ஒன்று சமாளித்து ஒரு ஃபங்க்ஷன் முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகணும், கடைசி நேரத்தில் துணி எடுத்துகிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கூட தைக்கலாம். இந்த கடைசி நேரத்தில் துணி தைக்க வரவங்கள பாதி பேர் எப்படின்னா எடுத்து பீரோக்குள்ள வச்சுக்குவாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா தான் தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா அப்பதான் புதுசாக ட்ரெண்டாக ஏதாவது டிசைன் நாங்கள் ப்ளவுஸ் போட்டோம்னா அதை பார்த்துட்டு தூக்கிட்டு வரோம்னு நினைக்கிறாங்களா, இல்லை அப்போ என்ன ட்ரெண்ட் வருதோ அப்போ தான் கல்யாணத்துக்கு போகையில் தைச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்களா, அது தெரியல. கடைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு என்ன சீலை எடுத்து போடையில பிடிக்குதோ தூக்கிட்டு வந்துருவாங்க. அந்த டெய்லர் கடையில் கொடுக்குறையில மட்டும் யோசிச்சு யோசிச்சு முந்தின நாள் கொடுத்துட்டு அடுத்த நாள் தான் வேணும்பாங்க. அதுக்கு மீறி நாங்கள் சொன்னோம்னா என்னம்பாங்க, பழி தூக்கி நம்ம மேலேயே விடுவாங்க. நீங்கள் மட்டும் நாங்கள் வந்து பத்து நாள் கழிச்சு வாங்கிக்கிறோன்னா ஒன்பதாம் நாள் தானே கட்டிங்க்கு எடுக்கிறீங்க அந்த மாதிரி நினச்சிட்டு இன்றைக்கி நான் கொடுத்து ஒரு வாரம் ஆன மாதிரி நினச்சிட்டு இன்றைக்கி கட்டிங்க்கு எடுத்து போட்டு நாளைக்கு ப்ளவுஸ் தச்சு கொடுங்க அப்படிங்கிறீங்க. நாங்கள் என்ன தான் பண்ணுறது, யாருக்கு தான் தச்சு கொடுக்குறதுன்னே எங்களுக்கும் தெரியவே மாட்டேங்குது. எத்தனை தடவை சொன்னாலும் சரி இந்த கடைசி நேரத்தில் துணியை தூக்கிட்டு வரதை நிறுத்தவே மாட்டேங்கிறீங்க. ஒரு ஃபெஸ்டிவல் டைமு போனஸ் வாங்குறாங்க, வேலை வெட்டிக்கு போகிறாங்க, அவங்கக்கிட்ட அமௌண்ட் இருக்காது. அந்த எல்லா செலவையும் சமாளிச்சுட்டு கடைசியில் துணியை எடுத்து அதைத்தான் தைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு நாங்களும் ஒரு டைம் ஒதுக்கி வச்சுருவோங்க. நாங்களும் வந்து பணம் பணம்னு பணத்தை மட்டும் மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் டைம் ஒதுக்கி வச்சுருவோம். ஒரு கடைசியில் ரெண்டு நாளில் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாங்களும் தைச்சு தரோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, போன பக்கமெல்லாம் துணி தூக்கிட்டு வந்துடுறது. எந்த ஒரு விசேஷம் அதுலேயும் ஏதாவது க்ளோஸ் ரிலேஷனில் முக்கியமான கல்யாணம்னா மட்டுமா தைக்கிறீங்க? யார் கல்யாணமாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது தெரியாதவங்க அந்த புதுசாக பார்த்துட்டு பத்திரிக்கை கொடுத்தாலும் சரி, கல்யாணத்துக்கு போனால் புது துணி தான் போட்டுட்டு போகணும்னு சொல்கிறீங்க. இப்போல்லாம் டெய்லர்லாம் நினைக்கிறீங்க, என்னடா மூளைக்கு மூளை டெய்லர் கடை இருக்குது, நாம் புதுசாக வந்து கடை போட்டோம்னா தெ தைக்க முடியுமா அப்படின்னு. அதெல்லாம் தைக்க முடியும். பாருங்கள், நிறைய பேர் ஃபங்க்ஷன்னா போகுது, என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, கல்யாணம் மட்டும் இல்லை, கல்யாணம் சரி, காது குத்தாக இருந்தாலும் சரி, என்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறதா, கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரிங்க, எங்கே போகிறதா இருந்தாலும் இப்போல்லாம் எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுட்டு போய் பழகிட்டாங்க. அதனால நீங்களாம் பயப்படவே பயப்படாதீங்க. வேலை வராது, ஐயோ நாம் கடை போட்டு இத்தனை பேர் கடை போட்டிருக்கிறாங்களே, நாம் கடை போட்டு நீ கடையெல்லாம் போகுமா அப்படின்னு. பார்த்தீங்கன்னா நகைக்கடையாகட்டும் ஜவுளி கடையாகட்டும் ஒரே ஏரியாவில் எத்தனை கடை இருக்குது, எல்லா கடையிலையும் கூட்டம் வராமையா இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ டெய்லர் கடையும் ஆகிப்போச்சு. அதனால நீங்களாம் பயந்துக்காதீங்க, இப்படி ஆளுங்க நிறைய இருக்கிறாங்க. முந்தின நாள் கொடுத்து அடுத்த நாள் கொடுங்க, ரெண்டு நாளில் கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் ஒரு சில கஸ்டமர்லாம் இருக்கிறாங்க, கொண்டு வந்து வாங்குனதையும் நேர் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அக்கா எனக்கு ஒரு பத்து நாளில் வேணும், பாஞ்சு நாளில் வேணும், ஏன் ஒரு மாசத்துல கூட வேணும், எனக்கு ரெண்டு ரெண்டாக கூட தைச்சு கொடுங்கக்கா, மொளை தைச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களது எல்லாம் நாம் என்ன பண்ணுவா, வாங்கி வச்சிருவா. அவங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ முந்தின நாள் எடுத்து கட்டிங் போட்டு தைச்சு கொடுப்பா. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்படி ரெண்டு கஸ்டமர் இருந்தாங்கன்னா இப்படி ரெண்டு கஸ்டமர் இருக்கத்தான் செய்கிறாங்க.
எல்லா கஸ்டமரையும் நாம் சமாளிக்க வேண்டியதாக தான் இருக்குது. டெய்லர் பொழப்புனாலே இப்படித்தான் இருக்குது. நம்ம ஒரு ஏதாவது ஒரு பக்கம் வெளியில் போகிறோம்னா ஒரு நல்ல துணி போட முடியுதா? எங்காவது ஒரு நாளைக்கு போட்டு போக முடியுதா? நான்லாம் ரெடிமேடுக்கு மாறி பல நாள் ஆச்சுங்க. நான் மட்டும் இல்லைங்க, நிறைய டெய்லர் அப்படி தான் ரெடிமேடுக்கு மாறிட்டாங்க. நீங்களே ந நல்லா அழகழகாக ட்ரெஸ் தைச்சி போடுறது இல்லை, டெய்லர் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எங்கே தைக்கிறது? நம்மளுக்கு தைக்கிறதுக்கு எங்கே நேரம் இருக்குது? நாம் ஒரு எப்போவோ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம். அது ஏதோ ஒரு கேப்பில் தச்சு வச்சுருப்போம். அதைத்தான் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் ஒரு பைப்பிங் கூட இல்லாமல் போட வேண்டியதாக இருக்குது. இப்போலாம் எப்படா டிசைன் வைக்கிறேன், அட நம்மளுக்கு டிசைன் வச்சுட்டு இருக்கிற நேரம் இன்னொரு கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்கலான்ட்டு இருக்குது. இப்போ நம்மளுக்கு தைச்சிக்கிட்டா நூறு இரநூறு ஐயோ லாஸ் தானே, அந்த டைமில் கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தா காசு வரும்னு நினைக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லை, நமக்கு தேவை கஸ்டமரு, அவங்களுக்கு முதல்ல துணியை தைச்சி கொடுக்கணும், அதுக்கப்புறமா நாம் துணி தைக்கணும்னு நினச்சிட்டு தான் நம்ம நமக்கு துணி தைக்கிறத கூட நிறுத்திட்டு கஸ்டமருக்காக தான் நாம் துணி தைச்சி தரோம். ஆனால் என்னன்னா கடைசியில் இப்போ வந்து நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முகூர்த்தம், அப்போ நிறைய பேர் துணி கொடுத்துருப்பாங்க. நாம் நாளைக்கு முகூர்த்தத்துக்கு கொடுக்குறதையும் இன்னைக்கு வரையிலும் ஏன் கல்யாண பொண்ணே ஒரு ஒவ்வொரு நாளைக்கு நாலு மணிக்கு பியூட்டி பார்லருக்கு போகையில் மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து வாங்கிட்டு போன கதையெல்லாம் இருக்குது. அதனால நாமளும் ஒன்று கடைசி நேரம் வரையில் துணி வச்சுட்டு இருக்க மாட்டோம், நாளைக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் இன்றைக்கே முடிச்சு கொடுத்துருப்போம்னால இல்லை. நாமளும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நாலு நாள் எட்டு நாளுக்கு முன்னாடி கொடுத்துருந்தாலும் சிலதையெல்லாம் பார்த்தா மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாலும் கடைசி நாள் வரையில் வச்சுட்டு இருக்கிறதும் இருக்குதுன்னு வைங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால இப்படி அப்படி அவங்களது கொடுத்தானே ஆகணும். ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம்னா அந்த கஸ்டமர் அது கொடுத்தானே ஆகணும். அப்புறம் புதுசாக கொண்டு வந்து கொடுத்துட்டு இன்னைக்கு கொடுங்க இன்னைக்கு கொடுத்தங்கன்னா அவங்களுக்கு தைக்கிறதும் கஷ்டமாக போயிரு. ஆனால் இந்த கஸ்டமர் நமக்கு ரெகுலராக துணி கொடுக்குறாங்க, வா எப்படி பார்த்தாலும் மாதம் ஒன்று ரெண்டு கொடுக்குறாங்க. அவங்க கடைசி நேரத்தில் வந்துட்டு எனக்கு தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்டிப்பாக அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா தைச்சு கொடுத்தாகணும். ஏன்னா அவங்களதையும் நம்ம ஒவ்வொரு டைம் லேட்டாகியும் கொடுத்துருக்குறோம் இல்லையா? அதனால் அவங்களுக்கு தைச்சு தான் கொடுத்தாகணும். அதனால் தைச்சு தான் ஏதோ ஒரு டைமை கரெக்ட் பண்ணி நம்ம தைச்சு கொடுக்குறோம். ஆனால் முடிஞ்ச அளவு கஸ்டமர்ஸ் வந்து கடைசி நேரத்தில் வந்து டெய்லர் கடையில் கொடுத்து தைக்க சொல்லாதீங்க. பத்து ஆள் எட்டு ஆள் இருந்தாலுமே அவங்களுக்கு தைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் அது கடைசி நேரத்தில் தைச்சிட்டு அப்போ அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவீங்க. அதனால முடிஞ்ச அளவு முன்னாடி கொடுக்க பழகிக்கோங்க. Thank you friends.